வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம காலங்கள் பற்றி பார்க்க போகிறோம். மூன்று வகையான காலங்கள், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று இறந்த காலம், இரண்டு நிகழ்காலம், மூன்று எதிர்காலம். இதில் வந்து மூன்று காலங்கள் நம்ம தமிழில் இருக்குது. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் வந்து சில ஆங்கிலத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆங்கில எழுத்து வார்த்தைகளையும் சொல்கிறேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இறந்த காலம் அப்படிங்கிறது வந்து பாஸ்ட் டென்ஸ், நிகழ்காலம் அப்படிங்கிறது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ், எதிர்காலம் அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 காலங்கள் இருக்குது, தமிழில் 3 காலங்கள் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்க, அதாவது இறந்த காலம்ங்கிறது என்ன கேட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஏற்கனவே அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்வு முடிஞ்சிருச்சு. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது சாப்பிட்றதா இருக்கலாம், தூங்குறதா இருக்கலாம், விளையாடினதா இருக்கலாம், படித்ததாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, முடிந்ததை வந்து நம்ம இறந்த காலம்னு சொல்லுவாங்க. இந்த நொடிக்கு முன்னாடி வரைக்கும், சென்ற நொடி, அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து இறந்த காலம்தான். சரிங்களா? அடுத்து நிகழ்காலம். நிகழ்காலம்ங்கிறது என்ன கேட்டீங்கன்னாக்க, இந்த நேரத்தில் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் நிகழ்காலம். அதாவது நான் படிக்கிறேன், நான் விளையாடுகிறேன், மாலா விளையாடுகிறாள், மாலா நீச்சல் அடிக்கிறாள், அப்படி எதை பற்றி சொன்னாலுமே வந்து இந்த சமயத்தில், இந்த கணத்தில் என்ன நடக்குதோ அது நிகழ்காலம். சரிங்களா? எதிர்காலம் வந்து அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் எதிர்காலம். உதாரணத்துக்கு நான் படிப்பேன், மாலா விளையாடுவாள் அப்படிங்கிறது எதிர்காலம். அதாவது அடுத்த நொடி நடக்கலாம், அடுத்த நிமிடம் நடக்கலாம், அடுத்த நாள் நடக்கலாம், அடுத்த மணி எப்போ வேணாலும் நடக்கலாம், அடுத்த நாள், அடுத்த வருடம் எப்போ வேணாலும் நடக்கலாம். இது வந்து எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் வந்து எதிர்காலம். இது பார்த்தீங்கன்னாக்க, நான் படிப்பேன் அப்படிங்கிறது வந்து இந்த படிப்பேன், விளையாடுவாள் அப்படிங்கிறலாம் வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதான் சொல்லுது. அதை வச்சு தான் நம்மளுடைய காலத்தை நம்ம கணிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா வெர்புன்னு சொல்லுவோம், அது தமிழில் வந்து வினைச்சொல்னு சொல்கிறோம். அந்த வினைச்சொல், உரிச்சொல், பெயர்ச்சொல் பற்றி நான் உங்களுக்கு ஒரு காணொலி போடுறேன். கொஞ்சம் தெளிவாக அதில் நான் இன்னும் கொஞ்சம் இதை பற்றி நான் அதிகமாக சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புரியலை அப்படின்னா திரும்ப இந்த காணொலியை பாருங்கள், புரிஞ்சுக்குங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.